ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வந்து 2 நாள் பர்ச்சேஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பர்ச்சேஸ் பண்ணோம். ஆனால் அந்த பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ் தான் நான் இன்றைக்கி போட்டு வந்திருப்பேன் இந்த விழாக்கில். ஃபஸ்ட் டே 1 வீக் முன்னாடி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மட்டுமே. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் டே வந்து தம்பிக்கு பாப்பாவுக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எடுத்தோம். ஃபஸ்ட் டே வந்து டி நகர் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாங்கள் டி நகர் தான் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் வந்து டி நகர் போக முடியல, லேட் ஆகிடுச்சுனால நாங்கள் வந்து குரோம்பேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணாங்க. அதனால் நாங்கள் குரோம்பேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக போகிறோம். முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த விலாகு. பாருங்கள், நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டோம். மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்திருக்கோம். ஒரு வழியாக சீட்டு கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சு பிடிச்சி சீட்டில் உட்காந்தாச்சு. எனக்கு மட்டும் சீட்டு வந்து கிடைக்கல மாமா பக்கத்தில். நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அதே பாப்பா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க என்ன. அந்த அண்ணன் வந்து ஏஞ்சி போகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் அண்ணன் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலியான பிறகு நாங்கள் உட்காந்துக்கோம் சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது எங்கள் ஊர் சைடு தான் இருக்குது. எங்கள் ஊர் சைடுனா செங்கல்பட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரெயினில் போகும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் பார்க்க முடியும். பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த சைடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் அந்த ஏரியும், பெரிய ஏரி ஃப்ரெண்ட்ஸ் இது. ஒரு வழியாக 3 பேருமே ஒரே சீட்டில் பிடிச்சி உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கெவின் மாமா பாய் சொன்னாங்க பாருங்கள், எப்படி பண்ணுறான் பாருங்கள். இங்கே வந்து பாப்பா ஃபோன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கா. ஏன்னா கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிட்டா, அதனால தான் ஃபோனை கொடுத்தாச்சு. நான் கொஞ்சம் டல்லாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவலி வந்துடுச்சு, அதனால் டல்லாக ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து தாம்பரம். இது மருவத்தூரில் ஏறி தாம்பரத்தில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகணும். தம்பி வந்து டி நகர் தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் டி நகர் நாங்கள் போகலை, தாம்பரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரெயின்லாம் பார்க்கவும் பாப்பா வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப என்ஜாய் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தா, அவள் ஜாலியாக இருந்தா. ஏன்னா எப்பவுமே ஃபோனில் தான் காட்டுவோம் நான் அவளுக்கு ட்ரெயின். இதில் ஃபோனில் காட்டல, நேராக பார்க்கவும் அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஒரு வழியாக லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி குரோம்பேட்டைக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இறங்கினா கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக போகிறோம். அங்கே பாருங்கள். அப்புறம் வழியிலே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டயர்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே வந்து மணி 1 ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் டி நகர் போகல. நான் எடுத்த ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒன்லி வந்து டாப்பு, பேண்ட்டு, லெகின், அது லெகின் ஷால் அது மட்டும் தான் எடுத்தேன். பாப்பாவுக்கு வந்து இங்கே குரோம்பேட்டில் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, தம்பிக்கு ட்ரெஸ்ஸு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து டி நகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எடுத்தோம். கிறிஸ்மஸ்ஸு தான்.
ஆனால் பாப்பா வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே எங்களை நிம்மதியாகவே எடுக்க விடவே இல்லை. நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். குழந்தை வச்சுக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய ஃபீல் வந்து உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளை வச்சுக்கிட்டு எங்களால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். மற்ற குழந்தைங்கன்னா வந்து சைலண்ட்டாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, நிறைய பேரண்ட் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் பாப்பா வந்து ரொம்ப அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே நிம்மதியாகவே எடுக்கவே முடியல. எங்கேயுமே அதான் கூப்பிட்டு போக மாட்டாங்க ஃபஸ்ட்டு மாமா வந்து எங்களை, ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்றதுனாலவே. அப்புறம் ஒரு வழியா இந்த ட்ரெஸ் தான் ஃபஸ்ட் நான் செலக்ட் பண்ணேன். ஆனால் வந்து தம்பிக்கு வந்து அந்த சைஸ் கிடைக்கல. இது சூப்பராக இருந்தது. தம்பிக்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபோனை கொடுத்தேன். சரி கொஞ்சம் எடுடா வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற பொம்மை, மேலே இருக்கிற தொங்குற ட்ரெஸ்ஸு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தான். நிறைய கலெக்ஷன் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்களால் தான் பொறுமையாக நின்று எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தனால எங்களால் எடுக்க முடியல. தம்பியும் அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள் இப்படி எப்படியோ அலமோதுது அந்த ஃபோனை வந்து வச்சுக்கிட்டு. ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பால் வந்து அந்த கடையில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாலை வச்சுக்கிட்டு ஒரே அழ, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கடைக்காரங்களே சரி போ, நீ விளையாடுற வரைக்கும் விளையாடு, அதுக்கப்புறம் கொடுத்துட்டு போனால் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்க செலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருந்தது ட்ரெஸ்லாம். அப்புறம் அந்த ரஃப்யூஸ்க்கே செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு நல்லா இருந்தது, சாரீ நல்லா இருந்தது, சுடிதார் எல்லாமே நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பாருங்கள், அவளுடைய பார்த்து அவளே ரசித்த நாள் இதுன்னு சொல்லுவாங்க இப்பளுக்கு. ஏன்னா அவ்வளோ அழகாக அவளே ரசிச்சுட்டு இருந்தா அவள் நின்றுக்கிட்டு. நானும் சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவளே தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கண்ணாடி பார்த்து பேசுகிறாங்க, கையை ரெண்டும் சேர்க்குறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது அவள் பண்ணது. இங்கே பாருங்கள், முத்தம் கொடுக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவுக்கு முத்தம் கொடு, அப்பாவுக்கு முத்தம் கொடுத்தா கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவளுக்கே அவளை ரசித்து அவள் அழகாக முத்தம் கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவள் ஓடிக்கிட்டே இருந்தா. இப்படி ஓடிக்கிட்டே இருந்தால் நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் வந்து ட்ரெஸ்ஸு வந்து செலெக்ஷன் பண்ண முடியும்? பண்ண முடியாது. இது எல்லாமே குழந்தைங்களுடைய செலெக்ஷன் தான், செக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வந்து தனித்தனியாக இருந்தது. சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு அழகாக எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது. இது வந்து லேடிஸ் குழந்தைங்களுக்குனா கிட்ஸுக்கு வந்து லேடிஸுக்கு அது வந்து ஜென்ஸில் தான் நாங்கள் எடுத்தோம். ஏன்னா ஃபேண்ட் ஷர்ட் எடுக்கணும்னால நான் அங்கே தான் எடுத்தேன். இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஃப்ராக்லாம் வந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்தது. அதோட தம்பி வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டான்.
எங்கே வந்திருக்க?
அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வழியாக
ஏய், ஆ, இங்கே வந்து இங்கே பாரு, என்ன சாப்பிட போகிற? பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பிரியாணி தான் ஆர்ட்ரு பண்ணோம். டயட்டுன்னு சொல்லி என்ன பிரியாணி சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க மாமா. என்ன பண்ணுறது, வெளியில் வந்தால் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்புறம் 65ல நான் சாப்பிடல, நான் கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 மட்டும் ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்டோம். ஓரளவுக்கு பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருந்தது. ரொம்பவும் இல்லை, பரவாயில்ல, அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து அதில் கொஞ்சம் 4 பீஸ் 5 பீஸ் வரணும்னு சொல்லிட்டாங்க. விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பி என்ன ஒரே ஸ்டெப்பாக போட்டிருக்கான், ஒரே டான்ஸே ஆடிட்டுருக்கான் எங்கே பார்த்தாலும் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பு வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே பார்த்தாலும் அந்த அவருடைய டான்ஸ் வந்து அவன் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கான். யார் இருந்தாலும் அவனுக்கு கவலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் மட்டும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பான். ஒரே நாங்களும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து ட்ரெயின் ஏறி செங்கல்பட்டு வந்து செங்கல்பட்டுலேருந்து நாங்கள் பஸ்ஸு பிடிச்சி மேல்மருவத்தூருக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து புடவை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்க, அம்மாவுக்கும் மாமியாருக்கும். அவங்க 2 பேருக்கு யாருன்னா ஒருத்தர் இந்த ஒரு எந்த கலர்னா ஒன்று பிடிச்சவங்க எடுத்துப்பாங்க. இது மாதிரி தான் கட்டுவாங்க அவங்க 2 பேருமே. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இந்த மாதிரி எடுத்தோம். இந்த மாதிரி எங்கள் மாமியார் கட்டுவாங்க, இந்த கலர் வந்து எங்கள் அம்மா கட்டுவாங்க. அதனால் அவங்க 2 பேருமே எது கட்டுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அதை பார்த்து தான் நாங்களும் அந்த 2 புடவையும் எடுத்து கொடுத்தோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, எங்களுக்கு பிடிச்சது நாங்கள் எடுத்து கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸும் தம்பியோட ட்ரெஸ்ஸும் வந்து நான் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன், ஃபோட்டோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து முதல் 1 வீக் முன்னாடி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அது ஒரு பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த ட்ரெஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃபஸ்ட்டு டாப் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓப்பன் இருக்குது கீழே, நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு டாப் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஃபீடிங் இல்லை, இந்த டாப் வந்து ஃபீடிங்கோட டாப்.
அம்பர்லா மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃபுல்லாக என்னால் காட்ட முடியல, அம்பர்லா மாடல். அதுக்கப்புறம் அம்பர்லா மாடலில் வந்து 3 டாப் எடுத்தேன். 3 வந்து ஃபீடிங் டாப் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். இது ஒரு மாடல், இது ஃப்ரண்ட்டு, இது ஒரு மாடல் தெரியுதுங்களா? இந்த ஒரு மாடல் எடுத்தேன். ஃபுல்லாக அப்படி காட்டணும்னா இதுதான். அதுக்கப்புறம் இந்த டாப் இன்னும் போடலை ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட காட்டிட்டு தான் போடணும். இதுவும் ஃபீடிங் டாப் தான், சூப்பராக இருக்குது. நல்லா குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா எல்லாமே காட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டாப்பு. அது 3 டாப் வந்து ஃபீடிங் டாப்பு. அதுக்கப்புறம் வந்து குருத்தி வந்து 3 குருத்தி எடுத்தேன். அது ப்ளைனாக ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து காலர் வச்சது ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காலர் வச்சது இங்க ஃபுல்லாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் எங்கே பர்ச்சேசிங் பண்ணோம், டி நகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பண்ணோம். இங்கே எங்கேயுமே செட் ஆகலை எனக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு டாப் இது வந்து சும்மா போட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது பிரிச்சு இந்த டாப் இது பிளைனு தான், பிளைனு ஓப்பன் வச்சது, சைடில் ஓப்பன். 3 டாப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஷால்லாம் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஷால் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபஸ்ட் டைமாக இப்படி எடுத்திருக்கேன் ஷாலு. அப்புறம் இதோ ஒரு ஷால் ஒன்று போட்டிருக்கேன்னா, இந்த ஷாலு ஒரு பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. அது போலவே ஒயிட்டில் எடுத்தேன். இது வேறு மாடல், ஆனால் இது ஒயிட்டில் எடுத்தேன். இப்படி ஒன் சைடாக கூட போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம போட முடியாது, நான் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இது கொஞ்சம் கிராண்டாக இருக்குது, ஏன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் போனால் பேண்ட் போட்டலாம். அதுக்கப்புறம் ரெட் கலர் ஷால். சீல்லாம் பிரிக்கல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து 148 ஷால்லாம் 148, அப்புறம் 200 அது மாதிரி தான் மிக்சரை தான் எடுத்தேன் நான். இந்த ஷால் எடுத்தேன். அதுக்கப்புறம் 2 ஒயிட் லெகின் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடிக்கடி ஒயிட் தான் போடுவேன். 2 ஒயிட் லெகின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு சாதாரணமாக காட்டனில் ஒரு ஷாலு. அதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் ஒரு ஷால் எடுத்தேன். அதுக்கப்புறம் இதே மாடலில் இங்கே பாருங்கள், இது ஒரு ஷாலு. அதுக்கப்புறம் ப்ளூவில் ஒரு ஷால். எல்லாம் மடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சுருட்டி கொடுப்பாங்க இல்லையா, அது எனக்கு பிடிக்கல, மடித்து தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிங்க் கலரில் ஒரு ஃபேண்ட்டு, பிங்க் கலரில் ஒரு ஃபேண்ட்டு, ரெட் கலரில் ஒரு ஃபேண்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா பாய். இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பர்ச்சேஸ் பண்ண வீடியோ வந்து கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு, வேறு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி கூட, 1 மந்த்து முன்னாடி கூட இருக்கலாம். ஆனால் கிறிஸ்மஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எடுத்த இந்த ட்ரெஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து. ஆனால் 2 ஃபங்க்ஷன் போட்டு போயிட்டேன். இப்போ இன்னும் தம்பிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது, தம்பிக்கு பாப்பாவுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஒரு ட்ரெஸ் போட்டு போனேன். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி மேரேஜுக்கு போட்டு போகும்போது அங்கே ஒரு ட்ரெஸ் போட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ரெண்டு ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட்டு போயிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய ஃபோட்டோலாம் எப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட சுடிதாரில் திரும்ப போட்டுக்குது பர்ச்சேஸ் பண்ண சொல்ல நினைக்கக்கூடாது. நான் வந்து எல்லாமே இப்போ புதுசு தான் எல்லாமே. ஆனால் லேட்டாக ஆகிடுச்சி நான் அதை போஸ்ட் பண்ணுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.